நன்னா நானே நன்னா ஏலஞ்சிரி வடிவா மயிலே நானே நன்னா நானே நன்னா ஆடாடா நானே நன்னா நானே நன்னா ஏலையலா.
ஆடா தன்னே நன்னா நானே நன்னா ஏலஞ்சிருவடி வாவம் மயிலே நானே நன்னா ஆடாடா நானே நன்னா ஆகா நானே நன்னா நானே நன்னா ஏலா.
ஆடா சீந்தி கொடி விடுங்கி ஏலஞ்சிரி வடிவா மயிலே சிங்காரம்மா ஆஹா சிங்காரம்மா ஆடாடா சிங்காரம்மா தட்டு பெண்ணி ஏலையலா.
ஆடா சீண்டி கோடி விடுங்கி ஏலஞ்சிருவடி வாவம் மயிலே சிங்காராமா ஆகா சிங்காராமா ஆடாடா சிங்காரம்மா தட்டு பெண்ணி ஏல ஏலா.
ஆடி சீந்தி கொடி விடுங்கி ஏலஞ்சிரி வடிவா மயிலே சிங்காரம்மா ஆஹா சிங்காரம்மா ஆடாடா சிங்காரம்மா தட்டு பெண்ணி ஏலையலா.
ஆடா சீண்டி கோடி விழுங்கி ஏலஞ்சிருவடி வாவம் மயிலே சிங்காரமா ஆகா சிங்காரமா ஆடாடா சிங்காரமா தட்டு பெண்ணி ஏல ஏலா.
அம்மா பட்டம் மாற பள்ள வெட்டி ஏலஞ்சிரி வடிவா மயிலே வந்தம்மார் ஆஹா வாடந்தம்மார் ஆடாடா வாடந்தம்மார் மேல கோட்டை ஏலையலா.
ஆடா பட்டம் மாற பல்ல வெட்டி ஏலஞ்சிருவடி மாமம் மயிலே பறந்ததோரு ஆகா பறந்ததோரு ஆடாடா பறந்ததோரு நில கோட்டை ஏல ஏலா.
ஆடா பட்டம் மாற பல்ல வெட்டி ஏலஞ்சிரி வடிவா மயிலே பறந்தாதோர் ஆஹா வாடந்தம்மார் ஆடாடா வாடந்தம்மார் மேல கோட்டை ஏலையலா.
ஆட பட்டம் மாற பல்ல வெட்டி ஏலஞ்சிருவடி மாமம் மயிலே பறந்ததோரு ஆடாடா பறந்ததோரு ஆடாடா பறந்ததோரு நில கோட்டை ஏல ஏலா.
ஆடாயத்தி மரத்து சந்தை ஏலஞ்சிரி வடிவாம் மயில அழகான ஆஹா அழகான ஆடாடா அழகான தேடி கொண்ட ஏலையலா.
அடையத்தி மரத்து சந்தை ஏலஞ்சிருவடி மாமம் மயில அழகான ஆகா அழகான அடாடா அழகான தேடி சந்தை ஏல ஏலா.
ஆடாயத்தி மரத்து சந்தை ஏலஞ்சிரி வடிவாம் மயில அழகான ஆஹா அழகான ஆடாடா அழகான தேடி கொண்ட ஏலையலா.
அடையத்தி மரத்து சந்தை ஏலஞ்சிருவடி பாவம் மயில அழகான ஆகா அழகான அடாடா அழகான தேடி சந்தை ஏல ஏலா.
அம்மா சீக்கிரமா நடந்து வந்தா ஏலந்திரி வடிவாகும் மயில சீட்டிச்சீர ஆஹா சீட்டிச்சீர ஆடாடா சீட்டிச்சீர வாங்கி தர ஏலையலா.
ஆட சீக்கிரமா நடந்து வாட ஏலஞ்சிருவடி வா மயில, சிட்டுச்சீல ஆஹா சிட்டுச்சீல ஆடாடா சிட்டுச்சீல வாங்கி தரேன் ஏல ஏலா.
அம்மா உன்னைய நம்பி எல்லாம் ஏலஞ்சிருவடி வா மயிலே, ஒட்டு தன்னு ஆஹா ஒட்டு தன்னு ஆடாடா ஒட்டு தன்னை காத்திருந்த ஏலையலா.
ஆட உன்னைய நம்பி எல்லாம் ஏலஞ்சிருவடி வா மயில, ஒட்டு தின்ன ஆகா ஒட்டு தின்ன ஆடாடா ஒட்டு தின்ன காத்திருந்த ஏல ஏலா.
அடி உன்னைய நம்பி எல்லாம் ஏலஞ்சிருவடி வா மயிலே, ஒட்டு தன் ஆஹா ஒட்டு தன் ஆடாடா ஒட்டு தன்னை காத்திருந்த ஏலையலா.
ஆட உன்
ஆனா தன்னன்.